கூட்டுக்கு கல்லெறிந்தது போன்று இது இளங்குமரனுடைய வேலையின் மூலமாக அனைவரும் இதற்கு கலக்கமடைந்திருக்கின்ற ஒரு விடயத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால் இந்த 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 விடயம் தொடர்பாக இன்றைக்கு பல்வேறு ஊடக சந்திப்புகள், பல்வேறு யூடியூபில் இதில் செய்திகள் செல்லுகின்றவை, அதே போன்று பத்திரிகை செய்திகள், இவைகள் அனைத்தையும் பார்க்கின்ற போது இந்த பிரச்சனையை எங்களுடைய இளங்குமரன் கையாண்டது பரவாயில்லை, நல்லதுதான் என்று தான் நான் நினைக்கின்றேன். இப்போ என்னமோ அந்த வெட்ட வெட்ட பூதமும் கிளம்பும் என்கின்றது போன்று இன்றைக்கு ஒவ்வொரு பிரச்சனையாக வெளிவந்த வண்ணம் இருக்குது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இந்த சரசாலை பிரதேசத்தில் இவ்வாறான அகழ்வு வேலைகள் இடம்பெறுகின்றது. அதில் சட்ட ரீதியான வேலைகள், சட்டத்துக்கு முரணான வேலைகள், அதே போன்று தனியாருக்கு சொந்தமான காணிகளில் அவ்வாறான அகழ்வுகள் நடைபெறுகின்றது. அதற்கான அனுமதி பெற்றிருக்கின்றது. அதே நேரம் அதற்கு பக்கத்தில் இருக்கின்ற அரச காணி இருக்கின்றது, அதில் எந்த விதமான அனுமதி இல்லாது பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருப்பது உங்களுக்கு நல்லாக கன்றாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப இதெல்லாம் பற்றியும் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே இதுகளுக்கு அனைத்துக்கு பின்னால் உண்மையிலேயே சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம் பெறுகின்றது என்பதை மட்டும் எங்களால் ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ள முடியுமாக இருக்கின்றது ஒன்று. அப்ப அதனால் இது தொடர்பாக நிச்சயமாக நானும் கூட இந்த களத்திற்கு வந்து இதை பார்வையிடுவதற்கான முக்கியமான காரணம் தான் இன்றைக்கு அனைவராலும் இங்கிருக்கின்ற அனைத்து ஊடகங்களாலும் இந்த பிரச்சனை கூடுதலாக பேசப்படுகின்றது, விவாதிக்கப்படுகின்றது. அதனால் இந்த பிரச்சனைகளை நல்ல முறையில் ஆராய வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் நிச்சயமாக இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இங்கு இருக்கின்ற இதில் தொழில் செய்கின்ற வியாபாரிகளோ அல்லது இதில் இதுக்கு தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல. நிச்சயமாக இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டியவர்கள் வேறு யாரும் அல்ல, இங்கு இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர், அதே போன்று இங்கு இருக்கின்ற பிரதேச செயலாளர் உள்ளிட்டவர்களே இவைகளுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வேலைப்பாடு இதுவாகும். அவர்களுடைய கண்காணிப்பின் கீழே இவர்கள் நடைபெற்றிருக்க வேண்டும். அவர்களுடைய கண்காணிப்பு சரிவர இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் இவ்வாறாக நாங்கள் யாருமே இந்த இடத்திற்கு வந்து இவைகளை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் அவர்களுடைய பணியை சரிவர செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கின்றேன். அது மாத்திரமல்ல, இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவர்களுடைய மேலதிகமாக விசாரிப்பதற்கும் அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் ஏதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானமாக இருக்கிறது.